கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா இருபத்தி ஆறு பன்னிரண்டு, கர்த்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர். இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த வாக்குத்தத்தத்தை அனுதினமும் அறிக்கையிட்டு தேவன் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடும்படி ஜெபம் பண்ணுங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்கும்போது உலகம் உங்களுக்கு கொடுக்க முடியாததும் உங்களை விட்டு எடுக்க முடியாததுமான சமாதானத்தை அவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். இந்த இஸ்ரவேல் புத்திரர் தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரம் போய் அந்நிய தேசங்களின் தெய்வங்களாகிய விக்கிரகங்களை பணிந்து கொண்டார்கள். அதிநிமித்தம் அவர்கள் சிறைப்பட்டு போகவும் அவர்களுடைய வீடுகள் சிதறடிக்கப்படவும் அவர்களுடைய தேசம் பாழடைந்து வனாந்தரமாகவும் தேவன் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் வாழ்க்கையில் சமாதானம் இல்லாமற் போயிற்று. தேவன் எச்சரிக்கும் போதும் தேவனை பின்பற்ற தவறினார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா? உங்கள் வீட்டில் ஒற்றுமை இன்மையும் பிரச்சனைகளும் காணப்படுகிறதா? நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாமல் தேவனுடைய கரங்களை கரங்களில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்படி அவருடைய இரக்கத்தை கேளுங்கள். தேவன் தம்முடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் உள்ள சமாதானத்தை கெடுக்கும் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுவார். சமாதானம் ஒரு நதியைப் போல உங்களிலிருந்து புறப்பட்டு மற்றவர்களுடைய வாழ்க்கையிலும் பாய்ந்தோடும். உங்கள் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் வேலை ஸ்தலத்திலும் கர்த்தர் தம்முடைய சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் சமாதான பிரபுவே ஆண்டவரே, நீர் எங்கள் குடும்பங்களில் சமாதானத்தை கட்டளையிடுகிறீரப்பா. இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் சமாதானத்தை இழந்து காணப்படுகிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் உம்முடைய சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற வறண்ட நிலத்தை வயல்வெளியாய் மாற்றி கொடுப்பீராக. அமர்ந்த தண்ணீரண்டை நடத்தி செல்வீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் நீர் சமாதானத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். கசப்புகளை நீக்கி போடுவீராக தகப்பனே. பிரிவினைகளை கர்த்தர் நீக்கி போடுவீராக ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் சாத்தானை கால்களின் கீழே நசுக்கி போடுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு உறவுகளுக்குள்ளும் சமாதானத்தை கட்டளையிட்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.